பாகிஸ்தான் கூட சண்டை போட்டு ஜெயிச்சு தான் பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாட்டை இந்தியா உருவாக்குச்சு. அதுதான் வரலாறு. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தையே இன்னைக்கு இந்தியா கூட நாங்க இணைக்க போறோம் அப்படின்னு இந்தியாவினுடைய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசியிருக்காரு. அதுவும் சிந்தி மக்கள் முன்னாடி ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசும்போது. இது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாகிஸ்தான்ல சிந்து அப்படின்னு ஒரு மாகாணம் இருக்கு. இந்த மாகாணம் அப்படின்றது வரலாற்று ரீதியா நாகரிக ரீதியா இந்தியாவுக்கு சொந்தமானது தான். அது இன்னைக்கு வேணா பாகிஸ்தான் கூட இருக்கலாம். ஆனா எதிர்காலத்துல எப்படி வேணா எல்லைகள் அப்படின்றது மாறலாம். சிந்து மாகாணம் அப்படின்றது இந்தியா கூட சேரலாம். சிந்து மாகாணத்துல ஓடக்கூடிய நதி அங்க இருக்கக்கூடிய மக்கள் புனிதமா கருதுதாங்க. அங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் முஸ்லீம்களும் சிந்து நதியை புனிதமா கருதுதாங்க. அவங்க என்றென்றைக்கும் எங்களுடையவங்க தான், அங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு ராஜ்நாத் சிங் சிந்தி மக்களுக்கான ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசியிருக்காரு. சிந்து ரீஜனை பொறுத்தளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் இந்தியாவுக்குள்ள பார்ட்டிஷனுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல அகதிகளா வந்தாங்க. ஏன் வந்தாங்க அப்படின்னா அங்க அவங்களுக்கு இருந்த அச்சுறுத்தல் தான் காரணம். அந்த மக்கள் இந்தியாவில் ஒரு கம்யூனிட்டியா இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு கான்ஃபரன்ஸ், அவங்களுக்கான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்துல பேசும்போது தான் ராஜ்நாத் சிங் இந்த ஒரு விஷயத்த அட்ரஸ் பண்ணியிருக்காரு. இது பாகிஸ்தான் வயித்துல ஒரு மிகப்பெரிய புலியை இன்னைக்கு கரைச்சிருக்கு, அதுவும் அசிம் முனீர் வயித்துல. இதை ஏன் சொல்லுதோம்னா, இந்த காஷ்மீர் அப்படின்ற ஒரு இடத்த உலகம் முழுக்க பாகிஸ்தான் பிரச்சாரம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி ஏதோ காஷ்மீர் அப்படின்ற இடம் இந்தியா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய பல பேர் இன்னைக்கு நினைக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பாகிஸ்தான் பண்ண ஒரு பிரச்சாரம் தான். தொடர்ந்து ஒரே விஷயம், காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்தியா கூட இருக்க பிடிக்கல. ஆனா இந்தியா வற்புறுத்தி காஷ்மீரை அவங்க கூட சேர்த்து வச்சிருக்கு. அங்க ஒரு எலெக்ஷன் நடத்தி அந்த மக்கள் என்ன சொல்லுதாங்க அப்படின்றதின்படி முடிவு எடுத்துக்கிடலாம். அது தனி நாடா போகணுமா, இந்தியா கூட இணையணுமா, பாகிஸ்தான் கூட இணையணுமான்னு அந்த மக்கள் சொல்லட்டும் அப்படின்ற மாதிரியான இந்த இந்தியாவுக்கு எதிரான இந்த காஷ்மீர் சம்பந்தமான பொய்களை உலகம் முழுக்க பாகிஸ்தான் பரப்பி பரப்பி உலகத்துல இருக்கிற நிறைய பேர் என்ன நினைக்காங்க அப்படின்னா, காஷ்மீர் அப்படின்ற ஒரு பகுதியை இந்தியா சட்டவிரோதமா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஆனா காஷ்மீர் இந்தியா கூட இணைஞ்சுது. காஷ்மீரினுடைய பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரா இருக்கக்கூடிய பகுதியை பாகிஸ்தான் தான் சட்டவிரோதமா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கா. அது இந்தியாவுக்கு வர வேண்டிய பகுதி. அந்த பகுதி மட்டும் இந்தியா கூட இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நம்ம ஆப்கானிஸ்தான் கூட பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நாடா இருப்போம். ஆப்கானிஸ்தான் அப்படின்றது ஏற்றுமதி இறக்குமதிக்கும் கடலுக்கும் பாகிஸ்தானை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் அப்படின்றது இருந்திருக்காது. இன்னைக்கு ஈரானினுடைய சபகர் துறைமுகம் வழியா தான் நம்ம ஆப்கானிஸ்தானை ரீச் பண்ணுதோம். ஒருவேளை பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் இந்தியா கூட இருந்துச்சு அப்படின்னா இந்தியா ரொம்ப ஈஸியா ஆப்கானிஸ்தானை ஆக்சஸ் பண்ண முடியும். இப்படி பல நன்மைகளை இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய இந்த காஷ்மீர் பகுதியை இந்தியா கிட்டே இருந்து சட்டவிரோதமா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறது என்னமோ பாகிஸ்தான் தான். ஆனா உலகம் முழுக்க எப்படி ஒரு விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த அறுபது ஆண்டு காலமா அவங்க சொன்ன பொய் பிரச்சாரத்தின் வழியா ஏதோ அது வந்து பாகிஸ்தானுக்கு சொந்தமானதாகவும் இந்தியா ஆக்கிரமிச்சு வச்சிருக்க மாதிரி ஆகும்.
ஆனா இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அப்படின்றவங்க இந்த ஒரு ப்ரொபகண்டா அப்படின்றத முறியடிச்சு பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு விஷயத்த ரொம்ப ஷார்ப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய ராணுவ தளபதியில ஆரம்பிச்சு இந்தியாவினுடைய ராணுவ அமைச்சர் அப்படின்னு தொடர்ந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியும் நாங்க பிடிப்போம், நாங்க கராச்சியை பிடிப்போம், நாங்க வந்து லாகூரை பிடிச்சோம், அந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, அந்த சர்க்ரீக் வழியா நாங்க வந்து பாகிஸ்தானினுடைய முக்கியமான நகரங்களை பிடிப்போம் அப்படின்னு ராஜ்நாத் சிங் பேசியிருந்தாரு. அதை தொடர்ந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் இந்தியா கூட இணையும் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்தினப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள்லாம் பேசியிருந்தாங்க. இப்போ சிந்து மாகாணத்தை இந்தியா கூட இணைக்க போறோம் அப்படின்னு பேசுறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் கூட இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்குமான தொடர்பு என்ன அப்படின்றத உலக மக்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில இந்த மாதிரியான அமைச்சர்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள் கூட இருக்கும். ஏன்னா இந்த அமைச்சர்கள், இந்திய அமைச்சர்கள் ஏன் பாகிஸ்தான் மாகாணத்தை தங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுதாங்க, அதுவும் கல்ச்சுரல் ரீதியா, இந்த வரலாறு ரீதியா, நாகரீக ரீதியா ஏன் சொந்தம்னு சொல்லுதாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் தேடுவாங்க. அப்பந்தான் அந்த பாகிஸ்தான் இவ்வளவு நாள் பண்ண பொய் பிரச்சாரத்துக்கு ஒரு கவுண்டரா இந்தியா வந்துட்டு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பகுதியை ஆக்கிரமிச்சு வைக்கல, இந்தியாவுக்கு சொந்தமான நிறைய பகுதியை தவறுதலா ரெண்டு நாடை பிரிக்கும் போது பாகிஸ்தான் கிட்ட கொடுத்துட்டாங்க, அதுதான் இந்தியாவுக்கு வர வேண்டியது. அதையும் தாண்டி இன்னைக்கு பலூச்சிஸ்தான் மாதிரியான மாகாணங்கள் பாகிஸ்தான் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கே, அதுவுமே தனித்தனி நாடுகளா மாற வேண்டியது. பாகிஸ்தான் அப்படின்றது ஒரு நாடா இருக்க முடியாத ஒண்ணு அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை இன்னைக்கு இந்தியா சைட்ல இருந்து கவுண்டரா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது உலகம் முழுக்க ரீச் ஆக கொஞ்சம் நாளாகும். ஆனா இந்திய அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுதாங்க அப்படின்னா அதை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப பாகிஸ்தானை என்னுடைய எல்லையை மாத்துவோம், ஹிஸ்டரியை மாத்துவோம் அப்படின்னு இந்தியாவுடைய அமைச்சர்களும் இராணுவ அதிகாரிகளும் சொல்றது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையான ஒரு விஷயம்தான். அதனாலதான் அவங்க தொடர்ந்து அமெரிக்காவுடனான அவங்க உறவை வலுப்படுத்துதாங்க. ஏன்னா சீனாவால இந்தியா கிட்டே இருந்து அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படின்றத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு அசிம் முனீர். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அரசியல் வல்லுநர்களால பேசப்படுது ராஜ்நாத் சிங்கினுடைய இந்த ஒரு பேச்சை தொடர்ந்து. நம்ம ஓஹோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.